வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம வரலாறு இதிகாசங்களின் சிறப்பு மிக்கதாக கருதப்படும் கருட புராணம் பற்றி பார்க்க போகின்றோம். பாகம் 8. இன்றைய பதிவில் நரகங்கள், தாமிஸ்ரம் நரகம், அந்த தாமிஸ்ரம் நரகம், ரௌரவம், மகா ரௌரவம், இந்த நரகங்களை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நரகங்கள். தாமிஸ்ரம் நரகம். அந்த தாமிஸ்ரம் ரௌரவம், மகா ரௌரவம், தாமிஸ்ரம் நரகம், கருடா நரகங்களையும் நரகங்களின் ஏற்பட இருக்கக்கூடிய தண்டனைகளையும் நிர்ணயிக்கின்றன. வாழ்ந்து மடிந்த ஜீவராசிகளின் கரங்களில் மட்டுமே இருக்கின்றது. வாழும் பொழுது செய்த வினையின் பயனாக அந்த ஆன்மா அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் யாவும் நரகங்களில் எண்ணற்றவையாக இருக்கின்றன. பிறப்பும் இறப்பும் எதன் அடிப்படையில் அமைகின்றது? பூமியில வாழ்கின்ற பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட ஜீவராசிகளின் உடலுக்கு மட்டும்தான் அழிவு, அதாவது மரணம் என்பது உண்டு. உடலின் உள்ளே இருக்கும் ஆன்மாவிற்கு எப்பொழுதும் அழிவு என்பதே கிடையாது. ஒரு ஆன்மாவின் பிறப்பு மற்றும் இறப்பு என்பது அந்த ஆன்மாவினால் செய்யப்படுகின்ற நல்வினை மற்றும் தீவினைகளின் அடிப்படையில் அமைகின்றன. மனிதன் வாழும் இந்த பூமியில மற்றவர்களுக்கு சொந்தமான பொருட்களை அபகரிப்பது, சொத்துக்காக குடும்ப உறுப்பினரை கொலை செய்வது, இல்லை தூற்றுவது, தவறு என்றும் அறிந்தும் அந்த செயலை செய்ய துணிவது, தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை கொண்டு தன் கீழ் இருப்பவர்களை அவர்களை அடக்குவது, அதே மாதிரி அவங்கள ஒன்றுமே இல்லாதவர்களாக செய்வது, மற்றவர்களின் குழந்தையை அபகரிப்பது, அவர்களை துன்பத்தில் ஆழ்த்துவதும் தான். சுகமாக வாழ நினைத்து பலரின் உழைப்பையும் பொருட்களையும் ஏமாற்றி அபகரித்து கொண்டு பூவுலகில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் அடையும் நரகம் என்பது தாமிஸ்ரம் நரகமாகும்.
தாமிஸ்ர நரகத்தில் மற்றவர் பொருட்களை அபகரித்து பூவுலகில் சந்தோஷமாக வாழ்ந்த அந்த ஜீவாத்மாவிற்கு தண்டனையாக யமகிங்கர்கள் முள்ளாலான கட்டைகளால் தொடர்ந்து துன்பப்படுத்தி கொண்டே வருவார்களாம். அந்த தாமிஸ்ரம் மனிதர்கள் தங்களுடைய இனத்தை பெருக்கிக் கொள்வது மட்டுமின்றி தங்களின் வாழ்க்கைக்கு துணையாக அமைத்து கொள்ள உருவாக்கப்பட்ட அழகான உறவு என்னும் திருமணமாகும். அந்த திருமண வாழ்க்கையில கணவன் மனைவியை ஏமாற்றி விடுவது, மனைவி கணவனை ஏமாற்றி விடுவது, ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வஞ்சித்து கொண்டாலும் அது மகா பெரிய பாவம். அற்ப காரணத்திற்காக தன்னை நம்பியே வாழ்க்கைக்கு துணையை விட்டு பிரிவதும் விவாகரத்து பெறுவதும் குற்றமாகும். இத்தகைய பாவ செயல்களை செய்பவர்கள் உரிய நரகம் என்பதே அந்த தாமிஸ்ரம் ஆகும். இந்த நரகத்தில் இக்கயவர்களின் பார்வைகள் தெரியாத நிலையில் இருள் சூழ்ந்த பகுதியின் தனிமையில் மூர்ச்சையாகி விழுந்து தவிக்க வேண்டிய நிலையில் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ரௌரவம். ரௌரவம் நரகம் 2000 யோசனை சதுரமாக அமைந்திருக்கும் இந்த நரகம் முழங்கால் அளவிற்கு உருகிய செப்புகளால் உருவாக்கி இருக்கக்கூடிய நீர் கடலாக இருக்கும். சுயநல எண்ணம் கொண்டு மற்றவர்களின் குடும்பங்களை அழித்து அவர்களுடைய பொருட்களை பலவந்தமாக அடைந்தவர்களும் தன்னுடைய பேராசை எண்ணங்களுக்காக ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய குடும்பத்தை பிரிப்பதும் அந்த குடும்ப உறுப்பினர்களை அழிப்பதும் பகுத்தறிந்து உணரும் உயிரினங்கள் அடையும் நரகம் இதுவே ஆகும். இந்த நரகத்தில் சுயநலக்காரர்கள் சொல்ல முடியாத அளவிற்கு அதிக துன்பப்படுவார்கள். அதாவது மனிதர்களாக வாழும் பொழுது பொருள்களுக்காகவும் பொன்னிற்காகவும், பொன்னுனா நகை, பொன்னிற்காகவும் மற்றவர்களை ஏமாற்றி அவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் பகுத்தறிந்து வாழும் மனிதர்கள் இறந்த பின்பு ஜீவாத்மாவாக இந்த நரகத்தில் இருக்கும் பொழுது யமகிங்கர்கள் சூலாயுதத்தால் குத்தி குத்தி துன்புறுத்துவாங்களாம்.
மகாரௌரவம். நரகத்தில் இருப்பவர்களை காட்டிலும் மிகவும் கொடூரமாக மற்றவர்களின் குடும்பத்தை அழித்து தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை கொண்டு அவர்களை பொருளுக்காக சொல்ல முடியாத வகையில் துன்புறுத்துறது. குடும்ப சண்டை, நண்பர்களை ஏமாற்றுவது. இந்த நரகத்தில் பார்ப்பதற்கு மிகவும் அருவருக்கத்தக்க கொடூரமான கோர வடிவில் உருவம் கொண்ட குரு என்ற சிறிய தோற்றமுடைய மிருகம் காணப்படும். அந்த மிருகம் பூமியில் வாழ்கின்ற பொழுது தன்னை விருப்பத்திற்காக பல குடும்பங்களை அழித்து அதிலும் கொடூரமாக பலரை ஏமாற்றி அவர்களை பொருளின் சுகமாக வாழ்ந்தவர்க்கு இந்த உயிரின் மூலம் உடலே இல்லாத ஜீவாத்மாவிற்கு வலிகளின் எல்லை வரை துன்பத்தை ஏற்படுத்தும் விதத்தில் பல வகையான ரணக்காயங்களை உருவாக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னா, sriநாராயணன் கருடனோட கேள்விக்கே அவர் பதில் சொல்கிறார். இப்படி நிறைய பேர் நினைப்பாங்க, நம்ம பூமியில் பூ உலகில் பிறந்து எவ்வளவு அட்டுழியம் எவ்வளவு அநியாயங்கள் செய்தாலும் நம்மை கேட்பதற்கு ஆள் இல்லை என்று. அவங்க சுகபோக வாழ்க்கை இங்கே வாழலாம். ஆனால் அவங்க கடைசி காலம்ட்டு ஒன்று வரும். ரத்தம் சுண்டி உடல் தளர்ந்து முதிர்ந்து வரும் நோயும் அப்போ அவங்கள சேர்ந்துக்கிறோம். அவங்க செய்கிற பாவத்துக்கு ஏற்ற மாதிரி பூ உலகிலும் அவங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக, ஒருத்தர் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்ச தவறுகளை உணர்வார்கள் என்று சொல்லப்படுகின்றதாம். நம்ம இவங்களுக்கு இப்படி தவறு செஞ்சிட்டோம், இன்னாருக்கு நம்ம துரோகம் செஞ்சிட்டோம் என்று அவங்க உணர்வாங்களாம். அதுதான் கடைசி காலம் என்பது. எவ்வளோதான் கடைசி காலத்தில் செய்த தவறை செய்தது செய்தது தான். இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்க காலத்தில் இன்னுமே மோசமான நிலைமைக்கு உலகம் சென்று கொண்டு இருக்கிறது. சின்ன குழந்தை அதுவே துன்புறுத்துறாங்க, வயதானவர்களை துன்புறுத்துறாங்க. எவ்வளவு ட்ரெயினில் போனால் செயினை பிடுங்குறாங்க, ட்ரெயினில் போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ரொம்ப வர வர ரொம்ப கொடூரங்கள் உலகத்தில் அதிகமாகிட்டே இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு. தண்டனையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. வயதான காலத்திலும் பூ உலகில் பட்டு மிதிப்பட்டு நொந்து நூலாகி பட வேண்டிய எல்லா துன்பங்களையும் பட்டு அவங்க மேலுலகத்தில் யமதர்மரிடம் யமலோகத்திற்கு அவங்க போகும் பொழுது அங்கேயும் காத்துட்ருக்கு அவங்களுக்கு துன்பங்கள். இப்போ நான் படித்ததெல்லாம் ஒவ்வொரு லோகத்துலேயும் ஒவ்வொருவர் செய்யும் தவறுகளை பொறுத்து அந்தந்த லோகத்திற்கு அந்த ஆத்மா வந்து அனுப்பப்பட்டு அங்கு வந்து ஒரு தலைவர் இருப்பாங்க. அவங்க மூலமாக அவங்க துன்பங்களை அனுபவிப்பார்கள். அவங்க செஞ்ச பாவம் அந்த யம தர்ம கிங், யம தர்ம கிங்குன்னு இருக்காங்க. யம தர்ம கிங் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு தண்டனையை கொடுப்பார்கள். இனிமே இந்த கருட புராணம் படித்து கேட்டு திருந்தணும். தவறு செய்பவர்கள் கண்டிப்பாக திருந்தணும். ஒருவர் மனம் நொந்து பேசுவதும் அவர்களை புண்படுத்துவதும் ரொம்பவே வந்து தவறான செயல். அதற்கும் தண்டனை உண்டு. ஒருத்தர் மன நொந்து அவங்க மனசால அழுத்தம் ஏற்படும் மாதிரி சிலருக்கு வந்து பேசுவாங்க. அது வந்து ரொம்ப கொடூரமான செயல் என்றும் சொல்லப்படுகின்றது. கருட புராணம் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனிதர்கள் ஒவ்வொருவரும் கருட புராணம் படிப்பதும் கேட்பதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு பதிவை, இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.